සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். Sinhala for Tamil இந்த பாடத்துல நாங்க நாலாவது பாடத்தை இன்றைக்கு நாங்க பார்க்க போறோம். ஏற்கனவே மூன்று பாடங்கள் போட்டிருக்கிறோம். அந்த பாடம் பார்க்காதவங்க part one, part two, part த்ரீன்னு சொல்லி மூன்று பகுதியையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த பாடத்தை பார்த்துட்டு வந்தா இந்த பாடம் உங்களுக்கு தெளிவா புரியும். இப்போ இன்றைக்கு நாங்க படிக்க போறது வல அப்படின்ற விஷயத்தை பார்க்க போறோம். வலின் டிக்க ஏற்கனவே கென் என்னன்றது பயன்படுத்துறது எப்படின்னு நாங்க படிச்சிருந்தோம். இப்போ இந்த விஷயங்களை நாங்க பார்த்துடலாம். வல என்று சொன்னால் தமிழ்ல இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா வரும்? வலன்னு சொன்னால் இதுக்கு அர்த்தம் களில் என்று அர்த்தம். விளங்கிட்டா? களில். களில் என்று சொன்னா என்னன்னு சொன்னால், இப்ப மரத்துக்கு நாங்க சொல்றது கஹா. மரத்துக்கு என்ன சொல்றது? கஹான்னு சொல்றது. மரத்தினுடைய பன்மை கஸ். கஸ்ன்னு சொன்னா மரங்கள். அப்ப கஸ்ஸோட வலையை சேர்த்தா கஸ்வல, மரங்களில். இப்ப மரம், கஸ்ன்றது என்னது? மரம், மரம், மரம். அப்ப மரம் சக களில் மரங்களில், கஸ்வல மரங்களில். பெட்டி இருக்குதானே, பெட்டிக்கு நாங்க சொல்றது சிங்களத்துல பெட்டி. விளங்கிட்டா? பெட்டிகள், பெட்டி வையே பெட்டி ஏண்டு வந்தால் இது பெட்டின்றதை குறிக்கும். ஒரு பெட்டின்னு சொன்னா பெட்டின்னு சொல்லி ஒரு பெட்டியை குறிக்கும். இப்ப பிஇ டபுள் டி ஐ பெட்டி, பெட்டி என்று சொன்னால் பெட்டிகள் என்ற பன்மை இருந்திரும். அப்ப பன்மை வரும்போது பெட்டி வலை என்று சொன்னா பெட்டிகளில், பெட்டி வலை பொத்தி எனவா அரங்கு என்ன, பெட்டி வலை பொத்தி எனவா அரங்கு என்ன, பெட்டி வலை பெட்டிகளில், பொத்தி எனவா பொத்துண்டா புத்தகங்கள், தீயனவா இருக்கிறது, அரங் என்ன எடுத்து கொண்டு வாங்க, பெட்டி வலை பொத்தி எனவா. அப்ப வலைன்னு சொன்னா கிளில் என்று அர்த்தம். நன்றாக ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். வலைன்னு சொன்னா கிளில் என்று அர்த்தம். ஆனா இதை இன்னொரு இடத்தை பயன்படுத்துவாங்க. இந்த வலை எங்க பயன்படுத்துவாங்க தெரியுமா? உதாரணமாக உங்களோட தம்பி எங்கன்னு கேட்கிறாங்க. உங்களோட தம்பி எங்க என்று கேட்கும்போது நாங்க சொல்றோம் அவரு லண்டன்ல இருக்கிறார். இப்ப லண்டன்ன்றது சிங்கள சொல் இல்லை தானே, ஒரு ஆங்கில சொல். அந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல ஒரு நாட்டையோ அல்லது ஊரையோ நாங்க ஆங்கிலத்துல பயன்படுத்தும் பொழுது விலைய போட்டு விலைய போட்டு இன்னவா, இன்னவான்னு சொன்ன அர்த்தம்? இன்னவா, இன்னவான்னு சொன்னா இருக்கிறாருன்னு சொல்லி உயிருள்ள ஒன்று இருக்குது, இன்னவான்னு அர்த்தம். சரியா? தியனவான்னு ஒன்று இருக்குது. தியேனவா, தி ஏ ந வா, தியேனவா, தியேனவா. விளையாட்டா? இன்னவா தீயனவா. இன்னவான்னு சொன்னா இருக்குது, தீயனவாண்டாலும் இருக்குது. தீயனவா உயிர் இல்லாத ஒன்று இருக்குது. பொத்த தீயனவா புத்தகம் இருக்குது, புட்டுவ தீயனவா கதிரை இருக்குது, மேசைய தீயனவா மேசை இருக்குது. அப்போ உயிருள்ள ஏதாவது வந்தா தீயனவாண்டு வரக்கூடாது, இன்னவாண்டு வரும். தமிழ்ல நாங்க எங்களை வீட்டு நாய் இருக்குதுன்னு சொல்லுவோம். ஆனா சிங்களத்துல பல்லெக் இன்னவா, பல்லா வந்துட்டு உயிர் இருக்கிறதுனால இன்னவா பயன்படுத்தும். அப்ப இன்னவான்னு சொல்றது. அப்போ இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? கோ, என்னது கோ? கோன்னு சொன்னா எங்கே என்ற அர்த்தம். விளங்கிட்டா? கோன்னு சொன்னா என்ன அர்த்தம்? எங்கே என்ற ஒரு கேள்வியை குறிக்குது. கோன்னு சொன்னா எங்கேன்னு அர்த்தம். இப்போ உங்களோட தம்பி எங்க? உங்களோட ஒயாகே, உங்களோட ஒயாகே தம்பி மல்லி, ஒயாகே மல்லி உங்களோட தம்பி கோ எங்க? உங்களோட தம்பி எங்க? ஒயாகே மல்லிகோ, ஒயாகே மல்லிகோ உங்களோட தம்பி எங்க அப்படின்னு கேட்டா அப்ப நாங்க சொல்றது என்ன தெரியுமா? இப்ப நுவரன்னு சொன்னா நாங்க படிச்சிருந்தானே, நுவரன்ற ஒன்றை படிச்சோம். நுவரண்டா என்னது? கேண்டிக்கு நாங்க சொல்றது கேண்டி, கேண்டிக்கு நாங்க நுவரன்னு சொல்லுவோம். அப்ப நுவர இன்னவான்னு சொன்னா நுவரையோட இன்னவா வச்சுட்டா நுவர இன்னவான்னு சொன்னா கண்டியில இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இப்ப நுவர என்ற இந்த சிங் சிங்கள சொல் தெரியாதவங்க கேண்டின்னு வந்துட்டுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அப்ப நாங்க சொல்றது ஏயா கேண்டி வல இன்னவா, ஏயா கேண்டி வல இன்னவா. அப்ப கண்டிகளில் நிற்கிறார் அப்படின்றது இல்ல, கண்டியில நிற்கிறார்னு சொல்லி வேற ஒரு மொழியை, அதாவது ஆங்கிலத்தை நாங்க பயன்படுத்தும் போது விலையை போட்டு பயன்படுத்தணும். இதுதான் சிங்களத்துல நடைமுறையாக பயன்படுத்துற ஒரு விஷயம். இதை நன்றாக நிலையில வைத்துக் கொள்ளணும். இப்போ கொழம்ப என்று நாங்க படிச்சிருந்தானே, கொழம்பு, கொழம்புன்னு சொன்னா கொழும்பு. ஒயாகே ஐயாக்கோ, ஒயாகே உங்களுடைய, நாங்க கே படிச்சிருக்கிறோம் என்ன, கே என்றா உடையன்னு படிச்சிருக்கிறோம். ஒயாகே உங்களுடைய, ஐயா அண்ணா, ஒயாகே ஐயா உங்களுடைய அண்ணா, கோ எங்கே, ஒயாகே ஐயா கோ உங்களுடைய அண்ணா எங்க, ஐயா கொழம்ப இன்னவா. கொழம்ப என்று சொல்றது சிங்களம்ன்றதுனால கொழம்ப இன்னவான்னு நாங்க பயன்படுத்துவோம் ரைட்டா? கொழம்ப இன்னவா, கொழும்புல இருக்கிறார். கிளம்புன்னு பயன்படுத்தினால் கிளம்புவல இன்னவான்னு அர்த்தம். கிளம்புவல இன்னவா. ஒயாகே தாத்தாக்கோ உங்களோட அப்பா எங்க, ஒயாகே தாத்தாக்கோ உங்களோட அப்பா எங்க. அப்போ நாங்க சொல்றோம் என்னன்னு சொன்னா தாத்தா யாப்பனே, தாத்தா யாப்பனே இன்னவா, அப்பா யாழ்ப்பாணத்துல இருக்கிறார், யாப்பனே இன்னவா என்று பயன்படுத்தணும். இப்போ யாழ்ப்பாணத்துல இருக்கிறான்னு சொல்லி யாப்பனே என்ற சிங்கள சொல்ல தவிர்த்து ஜஃப்னா என்று பயன்படுத்தினா தாத்தா ஜஃப்னாவல இன்னி, தாத்தா ஜஃப்னாவல இன்னவா, ஜஃப்னா வல என்ற விஷயத்தை அது நடைமுறையாக இயல்பாகவே பயன்படுத்தப்படும். அதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. சரியா? இப்போ உதாரணமாக ஸ்பெயின் இருக்குதானே, ஸ்பெயின் நாடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்பெயின் என்ற ஒரு நாடு ஒன்று இருக்குது. அந்த ஸ்பெயினுக்கு சிங்களத்துல சொல்றது ஸ்பாஞ்ஞன்னு சொல்றது. சிங்களத்துல என்ன சொல்றது? ஸ்பாஞ்ஞ என்று சொல்லுவாங்க. விளங்கிட்டா? ஸ்பாஞ்ஞன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் ஒரு சொல்லன்னு சொல்றேன், அந்த சொல்ல சொல்லி பாருங்க. சரியா? ஸ்பாஞ்ஞட்ட பிபிஞ்சா பாட்டவனுவா சொல்லுங்க பாப்போம். ஸ்பாஞ்ஞட்ட பிபிஞ்சா பாட்டவனுவா சொல்லுங்க பாப்போம். பிபிஞ்சான்னு சொன்னால் அந்த கெக்கரிக்காய் இருக்குதானே, அந்த வெள்ளரிக்காய்ன்னு சொல்லுவோம், வெள்ளரிக்காய்க்கு நாங்க பிபிஞ்சான்னு சொல்றது. அப்போ ஸ்பாஞ்ஞன்னு சொன்னா ஸ்பெயின், ஸ்பாஞ்ஞட்ட ஸ்பெயினுக்கு, ஸ்பாஞ்ஞட்ட ஸ்பெயினுக்கு பிபிஞ்சா பாட்டவனுவா வெள்ளரிக்காய் ஏத்துறாங்க. ரைட்டா? ஒயாகி மஸ்ஸினாக்கோ உங்களோட மச்சான் எங்க, ஒயாகி மஸ்ஸினாக்கோ உங்களோட மச்சான் எங்க, ஏயா ஸ்பாஞ்ஞட்ட பிபிஞ்சா பாட்டவனுவா, ஏயா ஸ்பாஞ்ஞட்ட பிபிஞ்சா பாட்டவனுவா. அவரு ஸ்பெயினுக்கு வெள்ளரிக்காய் ஏத்துறாரு. பட்டவனவான்னு சொன்னா ஏத்துகிறார் அப்படின்னு அர்த்தம் தருது. அப்போ இப்ப இந்த ஸ்பாஞ்ஞ இருக்குதானே, ஸ்பெயின் வலை என்று ஸ்பெயின் பயன்படுத்தினா வலைன்னு வரும். ஏயா ஸ்பாஞ்ஞ இன்னவா, அவர் ஸ்பெயின்ல இருக்கிறார். ஏயா ஸ்பாஞ்ஞே இன்னவா, அவர் ஸ்பெயின்ல இருக்கிறார். அப்ப ஸ்பெயின் இங்கிலீஷ்ல அப்ப நாங்க பயன்படுத்தணுமா இருந்தா ஏ ஸ்பெயின் விலை இன்னவா, ஸ்பெயின் விலை இன்னவா, லண்டன் விலை இன்னவா, அமெரிக்கா விலை இன்னவா அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செஞ்சு கொள்வோம், அந்த விலையை பயன்படுத்தி கொள்வோம். இது நன்றா விளங்கிட்டா, இந்த விலை விளங்கிட்டா அப்படின்னு சொல்லி சொன்னா விலை ஓகே அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு ரைட் ஒன்று போட்டு விடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா ஓகேன்னு சொல்லி போட்டு விடுங்க. சரி, அடுத்தது வெளின் என்று சொன்னால் இந்த விலையில இருந்தா வெளின் வந்திருக்கு. வெளின் என்று சொன்னா களில் இருந்து என்று அர்த்தம். என்னது? களில் இருந்து என்று அர்த்தம். அது பன்மையை குறிக்கும். இப்ப இந்த என் இருக்கு தெரியுமா? இந்த இன் படிச்சது தானே. இந்த இன் வந்து என்னென்ற அர்த்தம்? இருந்துன்னு நாங்க படிச்சோம், நேற்று படிச்சோம் தானே. இந்த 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 இருக்கிற இருந்துன்னு நாங்க ஒரு விஷயத்தை நேற்று நாங்க படிச்சோம். இருந்து இந்த இன் என்றும் வரும் நாம ஒரு இடத்தையோ அல்லது ஊரையோ குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ விளையோட இன்ன சேர்த்தா வெளின் என்று வந்திருக்குது. அப்ப களில் இருந்து, இது களில் வந்தால், இங்க விளைன்றது களில் வந்தால் இன் வந்து இருந்து வந்திருக்குது. களில் இருந்து வெளின். அப்போ என்னது? கிளம்பு வலின், கொழும்பிலிருந்து. விளங்கிட்டா? கிளம்பு வலின். கிளம்புன்னு சொல்லி நாங்க இங்கிலீஷ்ல பயன்படுத்தினா கொழம்பென்னு சொன்னா அது நாங்க என்ன சொல்றோம்? கொழம்ப பயன்படுத்தினா என்ன சொல்றது? இதை பயன்படுத்துவோம். என்ன பயன்படுத்துவோம்? கொழம்பென், யாப்பனின். ஜஃப்னான்னு பயன்படுத்த ஜஃப்னா வெளின்னு பயன்படுத்தணும். விளங்கிட்டா? ஜஃப்னாவில் இருந்து வரப்போக்குள்ள ஜஃப்னா வெளின்னு பயன்படுத்தணும். அப்ப கெளில் இருந்துன்னு வரும். விளங்கிட்டா? இப்போ பெட்டி வெளின்னு சொன்னா பெட்டின்டா பன்மை தானே. பெட்டின்னு சொன்னா பெட்டிகளுடைய பன்மை. அப்ப பெட்டி வெளின், பெட்டி வெளின்னு சொன்னா பெட்டிகளில் அர்த்தம். பெட்டி வெளின்னு சொன்னா பெட்டிகளில் இருந்து அர்த்தம். பெட்டியில இருந்து அதை எடுங்கன்னு சொல்றோம். அப்ப பெட்டிகளில் இருந்து எடுங்கன்னு சொல்றதுக்கு பெட்டி வெளின் கன்னு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப மரங்களில் இருந்து ஆய்ந்து கொள்ளுங்கள். இப்ப மாங்காய் இருக்குது, மாம்பழம் இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குது. அப்ப மரங்கள்ல இருந்து அதை பறிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லும்போது கஸ்வலின் கடன்னு, கஸ்வலின் கடன்னு. அப்ப மா மரங்கள்ல இருந்து பறிச்சு கொள்ளுங்க, கஸ்வலின் கடன்னு. பெட்டி வெளின் கண்ணு என்னது? பெட்டியிலிருந்து, பெட்டிகளில் இருந்து எடுங்க. பொத்வலின் இகனகண்ண, பொத்வலின் இகனகண்ண, புத்தகங்களில் இருந்து. இந்த வந்துட்டு வெளின் வந்தா கிளிலிருந்து அர்த்தம். ரைட்டா? இந்த வெளின் விளங்கிட்டா அப்படின்னு சொல்லி கட்டாயமா ஒரு கமெண்ட் போடுங்க. வெளின் ஓகேன்னு சொன்னா வெளின் ஓகேன்னு போட்டு கொடுங்க. அடுத்தது டிக்க. டிக்க என்று சொன்னா கிளை என்று அர்த்தம். கிளை. பெட்டி டிக்க கண்ணு, பெட்டிகளை எடுங்கள். பெட்டி டிக்க கண்ண, பெட்டிகளை எடுங்கள். விளங்கிட்டா? கிளை. பொத்திக கண்ண, புத்தகங்களை எடுங்கள். நான் சொல்றேன், புத்தகங்களை எடுங்கள், பெட்டிகளை எடுங்கள், என்னது பென்சில்களை எடுங்கள். பென்சில் டிக்க கண்ணு, பென்சில் டிக்க கண்ணு, பென்சில் டிக்க பென்சில் இல்லையா? சிங்களத்துல பென்சில்னு சொல்றோம். பென்சில்ண்டா பென்சில், பென்சில், பென்சல்னு சொன்னா பென்சில்கள் அர்த்தம். பென்சில் டிக்க கண்ணுன்னு சொன்னா பென்சில்களை எடுங்கள். பேன் டிக்க கண்ணு, பேனாக்களை எடுங்கள். பேன் டிக்க கண்ணு, பேனாக்களை எடுங்கள். அப்ப டிக்க என்று சொன்னா கிளை என்று அர்த்தம். அப்ப விளை என்று சொன்னா கிளில், வெளின்னு சொன்னா கிளில் இருந்து, டிக்க என்று சொன்னா கிளை. இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெளிவா விளங்கிட்டா அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. அடுத்த பாடம் நம்மட அஞ்சாவது பாடமாக அமையும். விளங்கிட்டா? அடுத்த பாடத்தை நாங்க அஞ்சாவதா படிக்க போறோம். அப்ப இதுக்கு முதல் உள்ள பாடங்கள் உங்களுக்கு விளங்கல அப்படின்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷன் நான் ஒரு லிங்க் ஒன்று கொடுத்திருக்கிறேன். ஒன் டூ த்ரீ ஃபோர்னு கொடுப்பேன் நான். அந்த சாரி ஃபோர் வராது, த்ரீ மட்டும் வரும். அஞ்சாவது பாடம் அடுத்த நாளைக்கு தான் படிக்க போறோம் நாம. அப்போ இந்த அஞ்சாவது பாடத்துக்கு முதல்ல இந்த பாடம் உங்களுக்கு விளங்கிட்டா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த பாடத்துக்கு முதல்ல உள்ள பாடத்தை பார்த்தா தான் உங்களுக்கு இந்த பாடம் விளங்கும். அதனால பார்ட் ஒன் டூ த்ரீன்னு சொல்லி கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய பாடங்களை நீங்க பார்த்துட்டு வந்து படிச்சுக்கொள்ளுங்க. அடுத்ததாக நாங்க ஒரு புதிய விஷயத்தை படிக்க போறோம். புதிய விஷயத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும். பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு இந்த இலக்கம் என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கம். இந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்க மெசேஜ் போட்டீங்களா இருந்தா நம்மளோட கிளாஸ் ஒன்று இருக்குது, விளங்கிட்டா? ஆன்லைன் கிளாஸ் ஒன்று இருக்குது. அந்த ஆன்லைன் கிளாஸ்ல நீங்களும் ஃபீஸ் கட்டி படிக்க விரும்பினா வாட்ஸ்அப் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். அனைவரும் வணக்கம். இது தமிழ் மக்களுக்கான சிங்களம் கற்றல் வீடியோ. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். සියලු දෙනාටම ආයුබෝවන්. Signing off.